வணக்கம். வல்லரசை நோக்கி இந்தியா பயணிக்க தொடங்கிவிட்டது. உலக வல்லரசுகளில் இந்தியாவும் ஒன்று என்றக்கூடிய இடத்துக்கு இந்தியா இன்று முன்னேறி கொண்டிருக்கிறது. நமது பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்கள் தலைமையிலான அரசாங்கத்தின் இருக்கும்போது நமது பாரதம் வல்லரசாக மாறப்போகுது. ஏன் அப்படின்னு சொன்னா, நம்முடைய பிரம்மோஸ் ஏவுகணை, அதை பற்றி நம்ம தெரிஞ்சே கொள்ளணும். அந்த பிரம்மோஸ் ஏவுகணையை பற்றி அதனுடைய தன்மை என்ன, அதனுடைய வேகம் என்ன, அதை நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். ஏன்னு சொன்னா, சில இலக்குகளை நம்ம பாகிஸ்தான்ல இப்ப பயன்படுத்தும் போது, பிரம்மோஸை பயன்படுத்தும் போது, இன்னைக்கு உலக நாடுகள் பூராமே தயாரித்த சைனா போன்ற நாடுகள்லாம் தயாரிச்சு கொடுத்த இன்னைக்கு அதனுடைய ஆயுதங்கள்லாம் புஸ்வானமா போன டயத்துல நம்முடைய பிரம்மோஸ், நம்முடைய ஒவ்வொரு ஆயுதங்களுமே மிக சிறப்பாக நம்முடைய படை வீரர்கள், நம்ம ராணுவ தளபதிகள், நம்முடைய ஒவ்வொரு இதுவுமே ஒவ்வொரு இலக்கை நோக்கி போயிருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா, நம்முடைய பிரம்மோஸ்னா என்ன, ஏன் இந்த பேர் எப்படி வந்துச்சுன்னு அப்படின்னு கேட்டா, பிரம்மபுத்திரா நதியினையும் ரஷ்யால இருக்கக்கூடிய மோஸ்கோவா நதியினுடைய பேரையும் சேர்த்து தான் இந்த பிரம்மோஸ் அப்படின்ற பேர் உருவானது. இதுல 80% எல்லாமே நம்ம மேக்கிங் இந்தியா திட்டத்தின் மூலியமாக இங்க உருவானது, நம்ம பாரதத்துல உருவானதா பிரம்மோஸ் ஏவுகணை. அதனாலதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய நதியையும் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய நதியின் பேரை இணைத்து தான் இந்த பிரம்மோஸ் அப்படின்ற பேர் நம்ம உருவாயிருக்கு. இதனுடைய வேகம் என்னன்னா, ஒரு மணி நேரத்துல 3500 கிலோமீட்டர் வேகத்துல போய் தாக்கக்கூடிய பிரம்மோஸ் ஏவுகணை. இது தரைத்தளமாகவும் விமானத்தின் மூலமாகவும் நம்முடைய நீர்மூழ்கி கப்பல் மூலியமாக கூட இதை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பல வகையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பிரம்மோஸ் ஏவுகணை தான் நம்மளுடைய சக்தி வாய்ந்த அந்த ஏவுகணை நம்ம இந்தியாவில தயாரிச்சது. இது இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, உலக நாடுகள் தயாரிக்கக்கூடிய அந்த அனைத்து ஆயுதங்கள் காட்டி இன்னைக்கு இந்தியாவில தயாரிக்கக்கூடிய ஆயுதங்கள் இன்னைக்கு உலக அளவுல பேசக்கூடிய அளவுக்கு பெருசா உருவாயிருக்குங்க. இது இந்த ஆயுதத்தை உடனடியாக எங்களுக்கு உடனே வேணும்னு சொல்லி பிலிப்பைன்ஸ் நாடு உடனடியாக புக் பண்ணிருக்காங்க. பிரம்மோஸ் ஏவுகணை எங்களுக்கு வேணும், பிரம்மோஸ் ஏவுகணையை கொடுங்க அப்படின்னு சொல்லி பிலிப்பைன்ஸ் முதல்ல வந்து புக் பண்ணிட்டாங்க. இந்த வரிசையில, இந்த பட்டியல 16 நாடுகள் இன்னைக்கு வரிசையில் இருக்காங்க. 16 நாடுகள், சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, பல பல நாடுகள் வந்து இன்னைக்கு நம்முடைய பிரம்மோஸ் ஏவுகணை வாங்கணும், நம்ம இந்தியா தயாரிக்கிற இருக்கக்கூடிய இந்த அணு ஆயுதத்தை பெற வேணும்ன்ற அளவுக்கு இன்னைக்கு நம்முடைய மேக்கிங் இந்தியா திட்டத்தின் மூலியமா அவ்வளவு அழகா நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான அரசாங்கத்தில் உருவாக்கி இருக்கிறோம். அப்ப உலக நாடுகள் பூராமே இன்னைக்கு என்ன நினைக்குது அப்படின்னு சொன்னா, ரஷ்ய அதிபர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவை வல்லரசு பட்டியலில் சேர்க்க வேண்டும். புரிஞ்சுக்குங்க, அவங்களே பேசியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவை வல்லரசு பட்டியலில் சேர்க்க வேண்டும் சொல்லி ரஷ்ய அதிபரை சொல்றாங்கன்னா என்ன காரணம்னா,